வணக்கம் நண்பர்களே, நம்ம 2025ஓட Honda SP 125 தான் பார்க்க போகிறோம். இந்த Honda SP 125ல 2025ல புதுசாக இந்த வண்டியில் என்ன கொண்டு இருக்காங்க, இந்த வண்டியில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பைக்கை ப்ரொமோட் பண்ணது நம்ம வேலூர் ஹோண்டாவோட ஆத்தரைஸ் டீலரான செல்லம் ஹோண்டா ஷோரூமோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, நம்ம வேலூர் காகிதப்பேட்டை சென்னை சில்க்ஸ் நியர்பையில் தான் இந்த ஷோரூம் இருக்குது. ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த Honda SP 125 இந்த பைக்கோட ஒரு சினிமேட்டிக் பார்க்கலாம் வாங்க. 25 cc segment எடுத்தாவே ஒரு கம்யூட்டர் செக்மெண்ட், அதுக்கு போட்டியாக பார்த்தவங்களுக்கு டிவிஎஸோட ரைடரும் இருக்குது, அதே போல் பஜாஜோட பல்சர் 125 இருக்குது. இப்போ இந்த Honda SP 125 2025ல என்ன அப்டேட் பார்த்தவங்களுக்கு வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷன் கொண்டு வந்ததுங்க அந்த ஹெட்லைட். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹெட்லைட்டில் உங்களுக்கு டிஆர் லைட் கொண்டு வராமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தவங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்டில் உங்களுக்கு டிஆர் லைட் கொண்டு வந்தாங்க, ஒரு சி டைப்பில் இருக்குது. அதே போல் வண்டியோட ஹெட்லைட் எல்லாமே உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட் செக்ஷனில் கொண்டு வந்த சஸ்பென்ஷனில் பார்த்தவங்களுக்கு டெலஸ்கோப்பிக்கும், ரியலில் கொண்டு வந்த டயர் செக்மெண்ட்லாம் என்னன்னு பார்த்தவங்களுக்கு அதே சேம் 80/100 செக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு alloy wheel front and rear ரெண்டுமே உங்களுக்கு அலாய் வீல் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்த டிஸ்க் ஆப்ஷன்ஸ்லாம் என்ன பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு 240 mm உங்களுக்கான டிஸ்க் ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அதுக்கடுத்துக்கு ஃபியூல் டேங்க். ஃபியூல் டேங்கில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அப்டேட் இருக்காது தான், எதுவுமே இல்லை. 11.2 லிட்டர்ஸ்க்கான ஃபியூல் டேங்க் செக்மெண்ட் இதில் கொண்டு இருக்காங்க. மைலேஜ் என்ன பார்த்தவங்களுக்கு ஒரு கம்யூட்டர் செக்மெண்ட், இதுக்கு காம்படிட்டாக பார்த்தவங்களுக்கு டிவிஎஸோட ரைடரும் இருக்குது, அதே போல் பஜாஜோட பல்சரும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த SP 124 mileage என்ன பார்த்தவங்களுக்கு 60லேருந்து 65 கிலோமீட்டர் போகிற மாதிரி கம்பெனி சைட் சொல்ல இருக்காங்க. பட் நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு 55 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் தரும்போது தான் இந்த SP 125 கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வண்டியில இந்த 2025ல என்ன பார்த்தவங்களுக்கு இது ஒரு நியூ கலராக மேட் பிளாக் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு எதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு ஒரு மெட்டாலிக் கலர் நம்ம பார்த்துருப்போம். பட் இப்போ பார்த்தவங்களுக்கு ஒரு மேட் பிளாக்ல கொண்டு இருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் ரொம்ப அழகாகவே இருக்குது. அதே போல் ஃப்ரண்ட்டில் அந்த ஷார்ப்பான எட்ஜஸும் பார்த்தவங்களுக்கு அந்த ஹோண்டாவோட பேட்சிங்கும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, சீட்டிங் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஹோண்டா இந்த SP 125ல பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ரைடர் பொசிஷன் சரி, பில்லியன் பொசிஷன் சரி, ஒரு கம்ஃபர்டபுளான சீட்டிங் பொசிஷன் தான் இந்த வண்டியில கொண்டு வந்திருக்காங்க. கிராப் ஹேண்டிலும் பார்த்தவங்களுக்கு ஒரு கிராப் ஹேண்டில் பார்த்தவங்களுக்கு பிஃபோராக அந்த மாடலுக்கும் இப்போ கொண்டு வந்த கிராப் ஹேண்டில் பார்த்தவங்களுக்கு லைட்டாக உங்களுக்கு மைல்டாக சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் பொசிஷன் கொண்டு வந்த சஸ்பென்ஷன் பார்த்தவங்களுக்கு ஒரு ட்வின் சஸ்பென்ஷன் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தவங்களுக்கு 100/80 செக்மெண்ட் உங்களுக்கு டயர் இதில் கொண்டு வந்திருக்காங்க.
சரி, இந்த வண்டியோட இன்ஜின் செக்மெண்ட்லாம் என்ன அப்டேட் இருக்காம தான், இந்த வண்டியோட இன்ஜினில் எந்த ஒரு அப்டேட்டும் கொண்டு வரல. அதே சேம் 125 cc engine தான். பவர் பார்த்தவங்களுக்கு 10.7 bhp பவரும், டார்க் பார்த்தவங்களுக்கு 10.9 Nm torque produce பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு 4 வால்வ் இன்ஜினும் ஏர் கூல் ஆயில் இன்ஜின் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த 2025ல மேஜரான அப்டேட் இந்த SP 125ல என்னன்னு பார்த்தவங்களுக்கு இந்த கலர்ஃபுல்லான 4.2 இன்ச்சஸ்க்கான TFT display கொண்டு வந்திருக்காங்க. இந்த TFT display என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்ம பார்க்கலாம் வாங்க. 4.2 இன்ச்சஸ்க்கான TFT டிஸ்பிளேல நம்மளோட கீ ஆன் பண்ணு ஹோண்டாவுடைய அந்த லோகோ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. அதே போல் உங்களுக்கு கியர் பொசிஷனுக்கான இண்டிகேட்டர், அதிலே பார்த்தா உங்களுக்கு ஃபியூலுக்கான இண்டிகேட்டர் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் கொண்டு இருக்காங்க. ட்ரிப் மீட்டர், ஓடோமீட்டர், ஸ்பீடாமீட்டர் கொண்டு இருக்காங்க. இதில் கிளாக் ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. இந்த ரைட் சைடில் கொண்டு இருக்க அந்த சின்ன ஒரு பாக்ஸ் என்ன பார்த்தா உங்களுக்கு இந்த பாக்ஸில் உங்களுக்கு இந்த ஃபியூலுக்கான இண்டிகேட்டர் இருக்குது. அந்த ஃபியூலுக்கான இண்டிகேட்டர் நம்ம லெஃப்ட் சைடில் அந்த கீயை ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ நம்ம ட்ராவல் பண்ண முடியும், டிஸ்டன்ஸ் டு எம்டி எவ்வளோ, ரேஞ்ச் எவ்வளோ தரும், எல்லாமே உங்களுக்கு இந்த சின்னதாக உங்களுக்கு இந்த TFT டிஸ்பிளேல உங்களுக்கு மென்ஷன் பண்ண மாதிரி கொண்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்பீடாமீட்டர், அதாவது ட்ரிப் நம்ம எவ்வளோ ட்ரிப் போயிருக்கோம், ஏ பி எவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம், எல்லாமே உங்களுக்கு இந்த சின்ன ஒரு பாக்ஸ்லேயே கொண்டு இருக்காங்க. அதுக்கடுத்து செட்டிங்ஸில் என்ன ஃபங்க்ஷன்ஸில் அப்படி என்ன உங்களுக்கு ட்ரிப்பு, ஆட்டோ ரீசெட், இல்லை எக்கனாமிக் இண்டிகேட்டர், இல்லை ஈகோ இண்டிகேட்டர் எல்லாமே இதில் கொண்டு இருக்காங்க. அதுக்கடுத்து டிஸ்பிளே என்னென்னா டிஸ்பிளேயோட டைப் செட்டிங் பாரா இல்லை சிம்பிளாக என்ன ரெண்டு நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பிரைட்னஸ், தீம்ஸ் வந்து ஆட்டோ இருக்குது, டார்க் இருக்குது, லைட் இருக்குது. நம்ம எதுக்கு வேணாலும் நம்ம தீம்ஸை நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். Favourite information, total, instant cons, trip, trip A, trip ஏக்கான average எல்லாமே பார்த்தா உங்களுக்கு இந்த அழகான இந்த TFT டிஸ்பிளேல கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த லான்ச் பண்ண இந்த SP 125ல பார்த்தவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த 2025 அப்டேட்டில் பார்த்தவங்களுக்கு இந்த ஃபுல்லாக உங்களுக்கு 4.2 இன்ச்சஸில் உங்களுக்கு TFT display நிறைய ஃபியூச்சர்ஸ் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலில் என்ன பார்த்தவங்களுக்கு டேட் அண்ட் டைம் யூனிட் இருக்குது, ரீஸ்டோர் டிஃபால்ட் இருக்குது, ப்ளூடூத்தான பேரிங்ஸ் ரீசெட்டும் இருக்குது. சப்போஸ் நம்ம இந்த வண்டியில் நம்ம ப்ளூடூத் பேர் பண்ணுறது எல்லா ஆப்ஷன்ஸும் இந்த 2025ல இந்த SP 125ல கொண்டு இருக்காங்க. அதுக்கடுத்து சர்வீஸ்க்கான இண்டிகேட்டர், மெயின்டெனன்ஸு, சிஸ்டம்க்கான இன்ஃபர்மேஷனு, ஆயில் சேஞ்சஸு, வார்னிங் இன்ஃபர்மேஷனு, பேட்டரியோட வோல்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த 4.2 இன்ச்சஸ்க்கான TFT டிஸ்பிளேல கொண்டு வந்திருக்காங்க. சரி, சுவிட்ச் கண்ட்ரோலில் என்ன அப்படின்னு பார்த்தவங்களுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு லோ பீம், ஹை பீமில் உங்களுக்கு பாசிங் லைட் சுவிட்சஸ் கொண்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு SP 125ல இந்த கீ செக்மெண்ட் உங்களுக்கு இருக்காது. பட் இப்போ பார்த்தவங்களுக்கு இந்த 2025 அப்டேட்டில் பார்த்தவங்களுக்கு இந்த கீ செக்மெண்ட் கொண்டு இருக்காங்க. அந்த கீ செக்மெண்ட்டில் நம்ம செட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அதே போல் left and right indicator, horn. But indicator மட்டும் அவங்க 25 அப்டேட்டில் எல்இடியில் கொண்டு வந்தால் நல்லா வந்திருக்கும். பட் அவங்க ஹாலஜனில் தான் கொண்டு வந்திருக்காங்க. லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஹாரனும், ரைட் சைடில் உங்களுக்கு இன்ஜின் கட் ஆஃப்கான கீயும், ப்ளஸ் பார்த்தவங்களுக்கு 125 cc ஒரு கம்யூட்டர் செக்மெண்ட்டில் பார்த்தவங்களுக்கு செல்ஃப் கீயும் இருக்குது. ப்ளஸ் பார்த்தவங்களுக்கு கிக்கர் ஆப்ஷன்ஸோட தான் இந்த வண்டியை கொண்டு வந்திருக்காங்க. கிக்கர் அப்டேட் என்னன்னு பார்த்தவங்களுக்கு இந்த SP 125 tail லைட்டும் பார்த்தவங்களுக்கு SP 160யில் இருந்த அதே சேம் டெய்ல் லைட் மாதிரி தான் இப்போ இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு ஒரு ப்ராடான ஒரு டெய்லைட்டாக இருந்தது. பட் இப்போ பார்த்தவங்களுக்கு இந்த SP 125, SP 160லேருந்தே அந்த டெய்லைட் செக்மெண்ட்டை இப்போ இந்த 125லையும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த Honda SP 125 இந்த வண்டியோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துட்டோம். இந்த வண்டியோடைய எக்ஷோரூம் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தவங்களுக்கு 1,04,000 ரூபாய். இந்த வண்டியோட ஆன் ரோட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தவங்களுக்கு 1,34,000 ரூபாய். அது நம்ம வேலூரோட ப்ரைஸ் இது. இது வரைக்கும் நம்ம 2025ஓட Honda SP 125 இந்த பைக்கோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.